லேய், என்ன படம்ல இது? இவ்ளோ பயமா இருக்கு.
ஏதோ இங்கிலீஷ் படம். எங்க அக்கா இருக்கால ஜனனி, அவ தான் போட்டு விட்டுருக்கா. அவளும் நந்தினியும் இருக்கால, எப்போ இந்த மாதிரி பேய் படம் எல்லாம் தான் பாப்பாவலாம்.
அண்ணே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
இவ வேற, நானே பயமா இருக்குன்னு உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல உட்காந்துட்டு இருக்கேன்.
இந்த படம் நல்ல பயமா இருக்கு பத்தியா? இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட இல்ல, அதுக்குள்ள பயமா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இனிமே தான் இருக்கு படமே. நான் வேற வீட்டுக்கு போகணுமே, பயமா இருக்கும் ரோட்ல போகும்போது. <laughs> உங்க அண்ணன் கூட தானே போவேன், அப்புறம் என்ன? ஆமா, இருந்தாலும் பயமா தான் இருக்கும். அவ்வளோலாம் ஒன்றும் பயம் கிடையாது.
ஆமாக்கா, அவ்வளோலாம் ஒண்ணும் பயமே கிடையாது.
எம்மா எம்மா எப்பா எப்பா எம்மா.
ஏலே, யார்ல இப்ப இந்த பக்கமா ஓடுனது?
உங்க அக்கா சத்யால.
அவையால இப்படி ஓடுனா?
இம்மா, ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். இவ எங்க போனா நினைச்சிட்டு இருந்தே. இவ எங்க இருந்து ஓடி வந்தா, எங்க ஓடி போறா, எதுவுமே தெரிய மாட்டேங்க. சத்யா ஏன் இப்படி கத்திட்டு ஓடுனா?
அதுதான் எனக்கும் தெரியல, நான் நல்லா பயந்துட்டேன்.
அவ ஏன் இப்படி கத்திட்டு போனா தெரியலையே சோனி. தெரியல, எம்மா எம்மான்னு கத்திட்டு போனா எதுக்கா என்னவோ. ஒருவேளை வயிறு பசிக்கா இருக்கும். பசி வந்ததுக்கெல்லாம் இப்படி கத்துவாவளா? சுவானி, அம்மா எங்க? இட்டி டிவி முன்னாடில இருந்து தண்ணி நின்னு. சுவானி, அம்மா எங்கன்னு சொல்லு சுவானி, ஒரு முக்கியமான விஷயம். என்ன விஷயம் சொல்லு. அம்மா வெளியே தானே இருந்தாங்க, நீ ஏன் பின்னாடில இருந்து வந்து வீட்டுக்குள்ள ஓடிட்டு திருப்பி ஓடி போற? சுவானி, நீங்கெல்லாம் நம்ம எல்லாரும் பின்னாடி இருந்து பேசிட்டு இருந்தோம்ல? ஆமா. அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் இங்க வந்துட்டீங்களா? நான் எனக்குள்ள செருப்பு எடுக்கிறதுக்காக மறுபடியும் அந்த பக்கம் போனேன். செருப்பை காணமா இருக்கும், அதுக்கு தான் இப்படி கத்திட்டே போயிருப்பா. அதுக்கப்புறம் நான் அங்கே போனேன்னா அந்த மதிலுக்கு அந்த பக்கம் ஒரு தெரு உண்டுல, அதுல ஏதோ ஒரு பெரிய கருப்பு கலர் உருவம் பெருசா இருந்துச்சு. அங்க இருக்க மரத்தை விட பெருசா இருந்துச்சு தெரியுமா?
சத்யாக்கா, நாங்க ஏற்கனவே பேய் படம் பார்த்து பயந்து போயிருக்கோம். நீ வேற ஒரு ஒரு கதையா சொல்லி பொருளே கலப்பாத.
சுபின், நான் உண்மையா பார்த்தேன், அது ஒரு பெரிய உருவம். இது உனக்கு எதுவும் தோணி இருக்கும். நிஜமா நான் பார்த்தேன், எவ்வளவு பெருசா இருந்துச்சு தெரியுமா? சத்யா, உனக்கு எதுவும் தோணி இருக்கும். அந்த பக்கமா யாராச்சும் தீ போட்டிருப்பாவ, புகை எதுவும் போயிருக்கும். அது உனக்கு கண்ணுக்கு பேய் மாதிரி தெரிஞ்சிருக்கும். வா, இங்கே வந்து இருந்து இந்த படத்தை பாரு, சூப்பரா இருக்கு. இல்ல இல்ல, எனக்கு பயமா இருக்கு, நான் அம்மா கிட்ட போறேன். பின்ன போ, டிவி முன்னாடி நிக்காத. நான் சொல்றது ஏன் இவங்க யாரும் நம்ப மாட்டாங்க. நான் அம்மிட்ட போய் சொல்ல போறேன். இந்த தெரு தானே சொன்னாவ, இங்கிருந்து எங்க போகணுன்னே தெரிய மாட்டேங்க. யார்ட்டையாவது கேட்டு பார்ப்போம்னா மணி 12 மணி ஆச்சு. இப்போ யாருக்கிட்ட போய் கேட்கறதுக்குன்னு தெரியல. கோயில் ஏதாவது இருக்குன்னா அந்த கோயில்கிட்ட படுத்துட்டு காலையில எந்திரிச்சு போகலாம், அதுதான் நல்லது.
என்ன, ஏதோ கெட்ட கனவு வந்த மாதிரி இருந்துச்சு. ஐயோ, நெஞ்சு வேற படபடன்னு அடிக்கி. ஏதோ பெரிய தப்பு நடக்க மாதிரி எல்லாம் கனவு கண்டோம்.
உமா, உமா, என்னாச்சு? ஏதோ சத்தம் கேட்டுச்சு. உமா, என்னாச்சு? ஏன் திடீர்னு எந்திரிச்சிருக்க? நீ ஏதோ சத்தம் போட மாதிரிலாம் சவுண்டு கேட்டு நான் ஓடி வரேன்.
ஆமாங்க, ஏதோ கெட்ட கனவு கண்டு தான் எந்திரிச்சேன். டக்குன்னு எனக்கு ஏதோ ஒரு கனவு ஏதோ தப்பா நடக்க மாதிரியே மனசுக்குள்ள இதாயிட்டே இருந்துச்சு. டக்குன்னு எந்திரிச்சிட்டேங்க.
தனியாக படுத்திருக்கேல்ல, அதனால இருக்கும். உனக்கு என்ன காய்ச்சல் விடல பத்தியா? அதனால தான் கண்மணி உன்கிட்ட படுக்காண்டான்னு அந்த ரூம்ல படுக்க வச்சிருக்கேன். நானும் இங்கே தான் வந்து கீழே படுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கா, அதான் அந்த வேலையை முடிச்சுட்டு வருவோம் அப்படின்னு நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஏதோ சத்தம் கேட்டேன்னா ஓடி வாரேன்.
பரவாயில்லைங்க, நீங்க சொன்ன மாதிரி தனியா படுத்திருந்தோம்ல, அதனால தான் அப்படி இருக்கும். எப்பவுமே நம்ம மூணு பேரும் சேர்ந்து தானே படுப்போம்.
ஆமா உமா, காய்ச்சல் வேற இருந்துச்சுல, அதனால தான். நீ படுத்துக்கோ, நான் இங்கனே இருந்து ஒர்க் பண்ணிக்கேன், சரியா?
ம், சரிங்க.
நாளைக்கு காலையில எந்திரிச்சு வீட்டில் நான் பூஜை பண்ணிக்கேன், நீ வந்து சாமி கும்பிடு, சரியா?
எனக்கு இப்போ பரவாயில்லைங்க. நாளைக்கு நான் குளிக்கேன். குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தா தான் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும்.
சரி, அப்படின்னா காலையில உனக்கு நான் சுடி தண்ணி வைக்க, நீ குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வா.
ம், சரிங்க. கண்மணி தூங்கிட்டாளா?
ஆமா, அவளும் கொஞ்ச நேரம் அங்கே இங்கேன்னு திரும்பி படுத்து இப்பதான் லைட்டா தூங்குனா. அவளுக்கும் உறக்கமே இல்லை. எப்போ நம்ம ரெண்டு பேரும் நடுவுலயே படுத்து படுத்து அவளுக்கு உறக்கமே வரமாட்டேங்குன்னு நினைக்கேன்.
ம், ஆமாங்க.
சரி உமா, நீ படுத்துக்கோ. எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கா, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். நான் முடிச்சுட்டு படுத்துக்கேன்.
ம், சரிங்க. இதில் ஒரு மூணு நாலு வீடு இருக்கே, இதில் ஏதாச்சும் வீடாக இருக்குமா? ஃபோன் நம்பரும் தெரியாமல் போச்சு. இல்லைன்னா ஃபோனையாவது பண்ணி கேட்டிருக்கலாம். நான் போட்ட லெட்டர் வந்திருக்குமா இல்லையான்னு தெரியலையே இவியலுக்கு. ஒருவேளை இந்த வீடாக இருக்குமா? அந்த பெரிய வீடாக இருக்காது. இந்த வீடாக இருக்கணும், இல்லைன்னா அடுத்த வீடாக இருக்கும். என்னமோ தெரியலையே. அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்காவ. ஃபோன் இங்கே இருக்க மாதிரி தெரியலையே. ஒருவேளை அந்த பக்கம் இருக்கோ? என்ன பண்ணலாம்? இந்த பெஞ்சிலே படுத்து உறங்குவோம். காலையில் யாராவது இந்த முத்தம் தூக்க வரும்போது கேட்டு பார்ப்போம். பேசாம இந்த பெட்டியை தலைக்கு வச்சு இந்த பெஞ்சில் படுத்துடலாம்.
எம்மா!
ஐயோ, அம்மா எந்திரிச்சிட்டாளே. என்ன, அந்த சைடு ஏதோ கண்ணு மூக்கு தெரியும்.
இவ என்ன இங்க வந்து நிக்கா? எட்டி சுவானியா, எட்டி சுவானி, ஏன் இங்க வந்து நிக்க? இது என்ன பேய் எறிஞ்ச மாதிரி நிக்கி? மணி வேற 1:30 ஆவே. இந்த பிள்ளைக்கு இங்க வந்து நிக்க தெரியல. எனக்கு வேற ஏதோ கெட்ட கனவு வந்தல, என் சாணி வந்து எந்திரிச்சு இருக்கேன். எட்டி சுவானி, ஏட்டி, எட்டி சின்னவளே, ஏட்டி இங்க பாருடி.
ஆ, எம்மா.
ஏட்டி, ஏன் இங்க வந்து நிக்க?
எம்மா, எனக்கு பாத்ரூம் போகணுமா.
பாத்ரூம் போணுமா? அதுக்கு ஏன் இங்க வந்து நிக்க? உன் ரூம்ல பாத்ரூம் இருக்கலாம், அதுல போக வேண்டியதுதானே?
ஆமாம்மா, அது நான் தூக்கத்தில் நடந்துட்டு வந்துட்டேன்னு நினைக்கேன்.
எது, தூக்கத்துல நடந்துட்டு வந்தியா? ஏட்டி, இந்த தூக்கத்துல நடக்கவே அதெல்லாம் ஒண்ணு உனக்கு கிடையாதே. ஏன் இப்படி நடந்துட்டு இங்க வந்து நிக்க? ஏட்டி, உண்மை சொல்லு, எங்கேயாவது போக போறியா என்ன?
இம்மா, இந்த நேரத்தில் நான் எங்கம்மா போக போகிறேன்? அது தூக்கத்தில் தான் நடந்துட்டு வந்திருக்கேன்னு நினைக்கேம்மா. எனக்கு ஏதோ கெட்ட கனவு வந்துச்சா, அப்படியே நடந்துட்டு இங்கே வந்துட்டேன். நீங்கள் என்ன படுத்துட்டு இருந்தேல, அப்படியே இங்கே நின்றுட்டேன்னு நினைக்கேன்.
ஆமாட்டி மக்கா, எனக்கு ஏதோ கெட்ட கனவு வந்துச்சா, ஒரு மாதிரி இருந்துச்சு பாத்துக்க கனவு. எம்மான்னு கத்திட்டு எந்திரிச்சேன் பாத்துக்க. ஆனா கனவு எனக்கு சரியா ஞாபகம் வர மாட்டேங்குது.
இம்மா, எனக்கு பயமா இருக்குமா. எம்மா, என் கூட இங்கேயே படுமா, என் கூட ரூம்ல வந்து படுமா, இங்கே வேண்டாம்.
ஏற்கனவே நீங்க எல்லா ரூம்ல படுத்துக்கீங்களாட்டி, மாதிரி எதுக்கு என்னையும் கூப்பிட? நான் என்ன கட்டில படுத்துக்கேன், உள்ளுக்கு நல்லா புழுக்கமா இருக்கு பாத்துக்க.
எம்மா, பயமா இருக்குமா.
சரி, என் கூட கட்டில இங்கே படுத்துக்கோ.
ஆ சரிம்மா.
வா மக்களே, இங்க வந்து படுத்துக்கோ. உடனே காலையும் கையையும் தூக்கி மேலே போட்டுருவா. கொஞ்சம் இடம் கொடுத்தோன்னா அவ்வளோதான்.
பயமா இருக்குமா, சும்மா படுத்துரு நீ பேசாம.
சரி உறங்கி. நமக்கு என்ன இப்படி கெட்ட கனவு வந்திருக்கு, ஒரு மாதிரிலாம் இருந்துச்சு. ஏன் திடீர்னு இப்படி வந்துச்சுன்னு தெரியலையே. நல்லா சாமி கும்பிட்டுட்டு தான் படுத்தேன். சரி, நாளைக்கு காலையில கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஏட்டி உறங்கு, ஏன் என்னத்தை யோசிச்சுட்டு கிடக்க?
ஆ ஒன்றும் இல்லைம்மா, தூக்கமே வர மாட்டேங்குது.
சரி படுத்து சாமியை மனசுல நினைச்சிட்டு கண்ணை மூடிட்டு படுத்துரு, ஒன்றும் கிடையாது, சரியா?
ம் சரிம்மா.
என்ன கனவு இப்படி வந்திருக்கு? நல்லா சாமியை கும்பிட்டுட்டு தானே படுத்தோம். ஐயோ என்ன இப்படி ஒரு கனவு, நெஞ்சு வேற படபடபடான்னு அடிக்கி. நாளைக்கு இப்போ எங்க அம்மையை பார்த்துட்டு வரணும். என்ன இப்படி ஒரு கனவுன்னு தெரியலையே, அவளுக்கு வேற உடம்பு சரியில்லாம இருக்கு. எங்க எங்க எந்திரிங்க.
என்னாச்சு வசந்தி, மணி இவ்வளோ நேரம் ஆகும் உறங்காம என்ன செஞ்சுட்டு இருக்க?
இங்க ஏதோ கெட்ட கனவுங்க, ஒரு மாதிரி இருக்கு.
ஏன் வசந்தி, சாமி கும்பிட்டுட்டு தானே படுத்த?
ஆமாங்க, நல்ல சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் படுத்தேன். இருந்தாலும் ஏதோ கெட்ட கனவு, நெஞ்செல்லாம் படபடபடான்னு அடிக்கி.
தண்ணியை தான் எடுத்துட்டு வரட்டா?
ம் சரிங்க, கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் எடுத்துட்டு வந்துட்டு வைங்களேன். இந்த நைட்டு படுக்கும்போது தண்ணி எடுத்து வைக்கணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
சரி நீ இருந்துக்கோ, நான் உனக்கு தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ராத்திரி இங்கே ஒத்தையில இருக்க பயமா வேற இருக்கு. என்ன செய்யறதுக்கு? இந்த வீட்டில் ஏதாவது ஒரு வீடை கதவை தட்டி உள்ளே போய் அவங்கள்ட்ட உதவி கேட்போமா? ஆனால் நைட்டு நேரத்தில் நம்ம போய் கதவை தட்டினாலும் அவங்க பயப்பட தானே செய்வாவ. ரொம்ப தண்ணி தாகமாக வேற இருக்கு. ஊரில் திருவிழா ஏதோ நடந்திருக்கு போல, அதனால தான் லைட்டெல்லாம் போட்டிருக்காவ. எல்லாரும் திருவிழா முடிச்சு அசதியில் படுத்திருப்பாவ. இந்த நேரத்தில் போய் கதவை தட்டுறது நல்லாவும் இல்லை. சரி என்ன செய்வோம்? சரி இந்த வீட்டில் போய் கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் கேட்டுட்டு நான் இங்கேயே வந்து படுத்துடலாம்.
இங்க இந்த நேரத்துல யாரு கதவு தட்டால இருக்கு? மணி வேற 2:30 ஆவே.
அதான் யாருன்னு தெரியல வசந்தி, நான் போய் பார்த்துட்டு வரேன், நீங்கன்னு இருந்துக்கோ.
இங்க வேண்டாங்க, மணி 2:30 ஆவே. இந்த நேரத்துல எல்லாம் கதவை திறக்க வேண்டாம், ஏதோ திருடனா இருக்க போறான்.
இருக்கட்டும் வசந்தி, நான் ஜன்னலோட பார்த்துட்டு வரேன்.
இங்க எனக்கு பயமா இருக்குங்க, போக வேண்டாம்.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ம் சரி, நானும் வரேங்க.
யார் இந்த பொம்பளை இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டிட்டு நிக்கி? ஏதோ பெட்டியை வேற அந்த பெஞ்சு மேலே வச்சிருக்க. யாருன்னு தெரியாம எப்படி கதவை திறக்கிறதுக்கு? யாரா இருக்கும்? இதுக்கு முன்னாடி இந்த ஊர்லேயே பார்த்த மாதிரி இல்லை. கதவை திறந்து ஏடா கூடாமா ஏதாவது ஒன்று ஆயிட்டுனா என்ன செய்துக்கு? யாருன்னு வேற தெரியல. நைட்டு 2:30 மணிக்கு இப்படி வந்து நிற்கல. ஒருவேளை இந்த வசந்திக்கு யாரும் தெரிஞ்சவங்களா இருக்குமோ?
நீங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? யாரு கதவு தட்டினது?
வசந்தி சத்தம் போடாத, இங்கே வந்து நின்று பாரு.
நீங்க யாருங்க இந்த பொம்பளை? இது கருப்பு சேலையெல்லாம் உடுத்துட்டு வந்து நிக்கா? ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களா என்ன?
எது எனக்கு தெரிஞ்சவங்களா? எனக்கே தெரியாதனால தானட்டி நான் கதவை திறக்காம இருக்கேன்.
அது இந்த நேரத்துல யாரா இருக்கும்? ஃபுல்லா கருப்பு சேலை, கருப்பு வளையல், கருப்பு போட்டுன்னு போட்டுட்டு வந்து நிக்கி இந்த பொம்பளை.
நான் உனக்கு எதுவும் தெரிஞ்சவங்களா, உன் ஃப்ரெண்டா, உன் குடும்பத்தில் உள்ள யாராவது இருக்கும் அப்படின்னு நினச்சிதான் உன்னை கூப்பிட்டு காணிக்கேன்.
இல்லைங்க, எனக்கு தெரியாது, யாருன்னே தெரியாது.
ஏதாவது உதவி கேட்டு வந்திருப்பாவளோ? கதவை திறந்து என்னன்னு கேட்கட்டா வசந்தி?
எங்க வேண்டாங்க, யாருன்னே தெரியாம கதவை திறந்து மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு ஆயிட்டுனா?
எனக்கும் அதுதான் பயம். இப்போ நீங்கெல்லாம் இல்லாமல் இருந்தால் கதவை திறந்து கேட்டிருப்பேன்.
எது நாங்கெல்லாம் இல்லாம இருந்தா கதவை திறந்து என்னன்னு கேட்டிருப்பேலோ?
வசந்தி கோவப்படாத, நான் அப்படி சொல்லலை. இப்போ ஏதாவது வேற இந்த பேய் ஆவி கிவின்னு ஏதாவது ஒன்று இருந்திருக்குன்னா என்ன தானே தாக்கும். உங்களுக்குலாம் எதுவும் ஆகாதுல்ல. இப்போ நான் கதவை திறந்து அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்றுனா உனக்கு பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒன்றுன்னு எனக்கு தாங்க முடியுமா? அதுதான் சொன்னேன். மற்றபடி நீ எதுவும் தப்பாக நினைக்காத.
அதான் நான் பார்த்தேன், நாங்கெல்லாம் இல்லைன்னா கதவை திறப்பாராம். பேசாம போய் படுத்துருங்க, நான் கதவை திறந்து என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
இம்மா சொல்லதுக்கு முன்னாடி என்ன நாளைக்கு நிற்கா? வசந்தி நீ கதவெல்லாம் ஒன்றும் திறக்காத. யாரு என்னன்னு தெரியாம கதவை திறந்து கடைசியில் ஒன்று கிடக்கு ஒன்றும் ஆயிடக்கூடாதுல்ல. பிள்ளைகளெல்லாம் உறங்குது, நீ போய் படுத்துக்கோ போ.
ஏங்க நான் அப்படி சொல்லல, நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது உதவி கேட்டு வந்திருப்பாவளோ?
அப்படின்னாலும் நைட்டு 2:30 மணிக்கெல்லாம் யாருட்டி இப்படி வருவாவ? மாதிரி கையில் ஒரு பெட்டியும் வச்சிருக்கால இருக்கு.
சரி வாங்க, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்தே கதவை திறந்து என்னன்னு கேட்போம்.
சரி இப்போ என்ன செய்யுதுக்கு? வயசானவள வேற இருக்கா, இப்படி தனியாக வெளியே வேற நின்றுட்டு இருக்கு, ஒரு மாதிரி தான் இருக்கு. சரி வா என்னன்னு கேட்போம்.
ம் வாங்க வாங்க.
என்ன கதவை தட்டி ரொம்ப நேரம் ஆச்சு. ஒருவேளை இந்த வீட்டில் யாரும் இல்லையோ? உள்ள ஏதோ சின்ன லைட்டு கிடக்கால இருக்கு. ஆனால் யார் நிற்காவான்னு எதுவும் தெரிய மாட்டேங்குது. யாராவது இருக்காங்களா இல்லையா ஒன்றும் தெரியல. சரி பக்கத்து வீட்டு கதவையாவது தட்டி பார்ப்போம். கொஞ்சம் குடிக்க தண்ணி தான் வேணும். என்ன செய்யுதுக்கு? சில ஊர்ல எல்லாம் போனால் வெளியே எப்படி வச்சிருப்பாவ குடிக்க தண்ணி அப்படின்னு சொல்லி, இங்கே யாரும் வச்சிருக்க மாதிரி தெரியல. சரி பக்கத்து வீட்டு கதவையாவது தட்டி பார்ப்போம் திறக்காவலான்னு. 2:30 மணி ஆயிடலாம். சில நேரம் நல்லா உறங்கிட்டு கிடக்காவலாம் காணும்.
வசந்தி அந்த பொம்பளைன்னா அடுத்த வீட்டு கதவெல்லாம் தட்டிட்டு நிக்கா. இந்த ராணியக்காலும் முழிச்சு கதவை எதுவும் திறந்துருக்காவளா என்னன்னு தெரியலையே.
ஆமா, அப்ப ஏதோ உதவி கேட்டுதான் வந்த மாதிரி இருக்கு. சரி நீங்க இங்கனே கூப்பிடுங்க, சும்மா இருக்க அவங்க தூக்கத்தையும் கெடுக்கணும்.
நீயே கூப்பிடு வசந்தி மெதுவா.
ம் சரி சரி. ஏக்கா ஏக்கா.
என்ன அந்த வீட்டில் உள்ளவங்க வெளியே வந்து நிற்கால இருக்கு. ஒரு வேளை நம்ம கதவு தட்டுனதுல வெளியே வந்துருப்பாவளோ? ஆ என்ன வாரேன்.
இக்கா, யாரு நீங்க? என்ன விஷயமா வந்திருக்கீங்க? மணி 2:30 3 மணி ஆக போகுதே. இப்படி வெளியே வந்து நின்று கதவை தட்டிட்டு நிக்கீங்களே, யார் நீங்க?
ஏம்மாடி, நான் என் சொந்தக்கார வீட்டுக்கு தான் வந்திருக்கேன் பார்த்துக்க. என்கிட்ட ஃபோன் ஒன்றும் கிடையாதான். அதனால அவங்கள கூப்பிட்டு அட்ரஸ் கேட்கறதுக்கு எனக்கு எப்படி என்னன்னு தெரியல. இந்த ஊர் தான் சொன்னாவ.
யாருக்கு வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
அது அது எங்கள் தம்பி வீட்டுக்கு தான் வந்திருக்கேன் பார்த்துக்க.
அப்படியா? யார் இவங்க தம்பின்னு தெரியலையே. சரி, எங்க வீட்டு கதவை எதுக்கு தட்டுனீங்க?
அது எனக்கு வீடு தெரியாதா, அதனால் நான் வந்து சரி இந்த பெஞ்சிலேயே படுக்கலாம் அப்படின்ட்டு பொட்டியெல்லாம் அங்கே வச்சுட்டு தான் இருந்தேன். நல்லா தண்ணி தாகமாக இருக்குது, ரொம்ப தூரம் நடந்து வந்தேன்னா கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்கறதுக்கு தான் நான் கதவை தட்டினேன். உங்கள் தூக்கத்தை கெடுத்துட்டேனோ?
அதான் எடுத்து விட்டாச்சுல, மாறி எதுக்கு கேட்கீங்க?
வசந்தி, கொஞ்சம் தண்ணி குவாரிட்டு வா போ.
ஆ போறேங்க. ஆமா, நீங்க இந்த பெஞ்சிலேயே படுத்து உறங்க போறியே?
ஆமாம், நான் இங்கனே படுத்துக்கிடுவேன். என்கிட்ட அந்த பெட்ஷீட்லாம் இருக்குது பார்த்துக்க. நான் இங்கனே படுத்துக்கிடுவேன். காலையில் எந்திரிச்சு இந்த ஊருக்காரங்க யாருக்கிட்டயாவது விசாரிச்சு எடுத்து நான் போய்க்கிடுவேன்.
வசந்தி, இவங்கள வேணா நம்ம ஹாலில் படுக்க வைக்கலாமா?
எங்க நீங்க சும்மா இருங்க. யார் என்னன்னு தெரியாம எல்லாம் வீட்டுக்குள்ள விட முடியாது. ஒருவேளை அந்த திருட்டு கும்பல்ல யாராவது உள்ளவங்களா இருக்கும்.
பார்த்தா அப்படி தெரியல வசந்தி.
நீங்க பேசாம இருங்க. ஒரு சொம்பு தண்ணியை மட்டும் குவாரிட்டு வாரி கொடுத்துட்டு பேசாம இருந்துக்கிடுங்க.
சொன்னா கேட்க மாட்டேன்.
புதுசா எது பொம்பளைய பார்த்தா வலிஞ்சிக்கிட்டு வந்துட வேண்டியது. பேசாம உள்ள போய் படுங்க. அந்த தண்ணியை மட்டும் குவாரி கொடுத்துட்டு அந்த உள்ள வந்து கதவை சாத்துக்கு.
தண்ணி கிடைக்குமா?
ஆ தண்ணி கிடைக்கும். நான் எடுத்துட்டு வரேன். நீங்க அந்த பெஞ்சிலே இருந்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா, நான் அந்த பெஞ்சிலே இருந்துக்கிட்டே, நீ தண்ணி மட்டும் எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரி சரி, நான் எடுத்துட்டு வரேன்.